Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஆளும் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்த ஒரு கருப்பு புள்ளியாக அமைந்த சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வேங்கை வயல் சம்பவம் தான். ஒவ்வொரு முறை திமுக பெரியார், சமத்துவம், சமூக நீதி இதை பற்றியெல்லாம் பேசும்போது எதிர்த்தரப்பிலிருந்து வைக்கக்கூடிய வாதங்களில் முக்கியமான இடம் பிடிப்பது வேங்கை வயல் சம்பவம் தான். முதல்வர் கள்ளக்குறிச்சிக்கு வந்து போயிட்டாரு கள்ளச்சாராயம் கொடுத்து பாதிக்கப்பட்டவர்களை பார்க்கறதுக்கு, ஆனால் வேங்கை வயலுக்கு போக மாட்டேங்கிறாரே அப்படின்னு எல்லாருமே கொஸ்டின் கேட்டாங்க. அதனுடைய விசாரணை ஏன் இவ்வளவு தாமதமாக நடக்கிறது அப்படின்ட்டு எல்லாரும் கொஷின் கேட்டாங்க. ஒருவேளை இது ஜாதிய ரீதியாக இந்த பிரச்சனையை அணுகுகிறார்களோ அப்படின்ற சந்தேகமும் எழுப்பியாகிவிட்டது. ஒரு வழியாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய் செய்திருக்கிறார்கள். பட் அதில் தான் மிகப்பெரிய ட்விஸ்டாக வந்திருக்கு. குற்றம் சாட்டப்பட்டவர்களும் பட்டியலினத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறாங்க. அதாவது ஒரு குடிநீர் தொட்டியில் மலம் கலக்க கலக்கிற அளவுக்கு ஒரு அருவருப்பான மனிதத்தன்மையற்ற மிருகத்தனமான செயலை செய்யறதுக்கு துணிஞ்சிருக்காங்க அப்படின்னும் போதே இந்த விவகாரத்தோட வீரியம் நமக்கு எல்லாம் புரியுது. இது ஒரு ஜாதி வெறியில தான் செஞ்சிட்டாங்க அப்படின்ற அளவுக்கு தான் முதலில் பிம்பங்கள் கட்டமைக்கப்பட்டது. பட் குற்றம் சாட்டப்பட்டவர்களும் பட்டியலினத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்றதால எல்லாருமே ஒரு அதிர்ச்சியில் வந்து உறைந்து போயிருக்கிறார்கள். இதனோட பின்னணி பற்றி, இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தது பற்றி பலவிதமான கருத்துக்கள் சோசியல் மீடியாவில் இருக்குது. ஒவ்வொரு அரசியல் தலைவர்களும் பல்வேறு விதமான கருத்துக்களையும் தெரிவித்திருக்கிறாங்க. நம்ம daily darbar சேனல் மூலமாக நம்மளுக்கு இருக்கிற சில நியாயமான சந்தேகங்களையும் நம்ம வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த சந்தேகங்களுக்கும் மக்களுக்கு விடை தெரிய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்றாக பார்க்கிறோம். அண்ட் மற்ற தலைவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, அதுக்கு முன்னாடி இந்த வேங்கைவயல் சம்பவத்தை பற்றி ஒரு ஷார்ட்டான குயிக்கான ரீகேப்பையும் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் மாதத்துலேருந்து தான் இது வெளிச்சத்துக்கு வர ஆரம்பிக்குது. எக்ஸாக்டாக சொல்லணும்னா இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஒரு குற்றப்ப ஒரு வழக்கு பதிவு வந்து செய்கிறாங்க. என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வேங்கைவயல் கிராமத்தை செஞ்ச சேர்ந்த கனகராஜ் அவர்கள் தான் சொல்கிறாரு, குழந்தைகளெல்லாம் அந்த கிராமத்தில் வாந்தி, காய்ச்சல் இதிலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அண்டு குறிப்பாக அந்த கிராமத்து இளைஞர்கள் சிலர் அந்த மேல்நிலை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் வந்து அவங்க ஏறி பார்த்துருக்குறாங்க. அதில் மனித கழிவுகள் மிதக்குது, மலக்கழிவுகள் மித மிதக்குது அப்படின்னு சொல்லி அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்ட்டு அவங்க கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. தமிழ்நாடு காவல்துறை தலைமை இயக்குனர் வந்து இந்த வழக்கோட புலன் விசாரணையை சிபிசிஐடி பா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாத்துறாரு. எப்போ நடக்குதுன்னா டிசம்பர் மாதம் இவங்க வழக்கு பதிவு செய்கிறாங்க. அண்ட் அடுத்த மாதம் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி வந்து இதை வந்து சிபிசிஐடிக்கு மாற்றுறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துணை காவல் கண்காணிப்பாளர் நிலையிலான ஒரு அதிகாரியை புலனாய்வு அதிகாரியாக நியமித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணைக்கு எடுத்துக்கிறாங்க. இந்த வழக்கு விசாரணை வந்து சாதாரணமாக நடக்கலைங்க. புகார்தாரராகட்டும் அவருடைய உரு உறவினர்களாகட்டும் கிட்டத்தட்ட முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு சாட்சிகள் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஜஸ்ட் ஒன் ஆர் டூ கிடையாது, கிட்டத்தட்ட நானூறு பேரோட சாட்சி வந்து இவங்க விசாரிச்சிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இந்த விசாரணை, வழக்கு விசாரணை எவ்வளோ டீப்பாக நடந்திருக்கு, எந்த அளவுக்கு பயங்கரமாக ஒவ்வொரு விஷயத்தையும் நோட் பண்ணி அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. சரி, சாட்சியை மட்டும் விசாரிச்சாங்களா? அது மட்டும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு நூற்றி தொண்ணூத்தாறு மொபைல் ஃபோன்ஸு, அப்புறம் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட தொலைபேசி எண்கள் உள்ளடக்கிய எண்பத்தி ஏழு டவர் தகவல்களும் பதிவ இது பண்ணியிருக்காங்க, பகுப்பாய்வு வந்து செஞ்சுருக்கிறாங்க. ஒரு இரநூறு மொபைல் எடுத்திருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஒன் லேக் கால்ஸ் அது இதெல்லாம் போயிருக்குது. ஒரு எண்பத்தி ஏழு டவர் வந்து அதில் இன்வால்வ் ஆயிருக்கு. ஸோ எல்லா ரெக்கார்டிங்ஸ் அது இதுன்னு எல்லாமே கேட்டு தான் இந்த விசாரணை செய்யப்பட்டிருக்கிறதாக காவல்துறை தரப்புலேருந்து இப்போ சொல்லியிருக்கிறாங்க. வேங்கை வயல் எறையூர் கிராம மக்களிடம் இதற்கான காரணமும் விசாரிக்கப்பட்டு அதையும் வந்து பட்டியல் பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் இது மட்டும் பண்ணலை, கிராம மக்கள்கிட்ட இருந்து உயிரியல் மாதிரிகளும் வந்து எடு எடுத்து ஒரு டிஎன்ஏ அனாலிசிஸும் அவங்க வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது எதுக்காக இந்த டிஎன்ஏ அனாலிசிஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடிநீரை குடித்ததன் மூலமாகத்தான் அந்த குழந்தைகளுக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டுருக்கா அப்படின்றத வந்து செக் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ விசாரணையில் பா பார்த்தீங்கன்னா டிஎன்ஏ அனாலிசிஸில் பார்க்கும்போது அதனால் இந்த பாதிப்பு ஏற்படவில்லை அப்படின்றத உறுதிப்படுத்தி இருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். ஸோ அதனால் அவங்க பாதிக்கப்படவில்லை என்றாலும் குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய தவறான விஷயம். அதற்கான குற்றவாளிகளை நிச்சயமாக தண்டிக்க வேணும் அப்படின்ட்டு விசாரணை வந்து மேலும் தொடங்குது. ஸோ இந்த சம்பவம் வந்து எங்கே ஆக்சுவலாக ஒரிஜினேட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வழக்கு பதிவு பண்ணது தான் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்கோம். எங்கேருந்து ஆக்சுவலாக ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கும் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகுது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அக்டோபர் மாதம் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு இந்த கிராம சபை கூட்டங்களெல்லாம் நடக்கும். அதில் வந்து அந்த கிராம சபை கூட்டம் நடக்கும்போது மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பராமரிப்பு பற்றி சில கேள்விகள் எழுப்பப்படுகிறது. அப்போ வந்து முத்துக்காடு ஊராட்சி தலைவர் பத்மா அவருடைய கணவர் முத்தையா வந்து இங்கே இப்போதான் முத்தையா அப்படின்றவர் இந்த லைம்லைட்டுக்குள்ளே வராரு. முத்தையா வந்து கிராம சபை கூட்டத்து போது வேங்கை வயலோட காவலர் முரளிராஜா அவரோட அப்பா ஜீவானந்தத்தை அவமானப்படுத்தியிருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இந்த பிரச்சனை எல்லாம் எங்கே ஒரிஜினேட் ஆகுதுன்னு பார்க்கும்போது வேங்கை வயலில் அந்த கிராம சபை கூட்டம் நடத்தியிருக்குது. அங்கே இருக்கிற ஒரு போலீஸ்காரரோட அப்பாவை ஊராட்சி தலைவரோட கணவர் திட்டியிருக்கிறாரு, ஒரு அவமானப்படுத்தியிருக்காரு. இங்கே தான் பிரச்சனை ஆகுது. இந்த சம்பவத்துக்கு பழிவாங்கும் வகையில் தான் முரளி ராஜாவால் இச்செயல் திட்டமிட்டு செயல்படுத்தப்பட்டது அப்படின்றத வந்து புலன் விசாரணையில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ முரளி ராஜா அப்படின்றது ஒரு காவலர், ஒரு காவலரே இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காரு அப்படின்றது மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. ஸோ பாதிக்கப்பட்ட பட்டியலின மக்கள் சமூகத்திலிருந்தே ஒருத்தர், அதுவும் காவலராக இருக்கக்கூடியவர் இப்படி செஞ்சிருக்காரா அப்படின்ற அதிர்ச்சி எல்லாருக்கும் ஏற்பட்டிருக்கு. இதில் முரளிராஜா மட்டும் கிடையாது, முரளிராஜா, சுதர்ஷன், முத்தையா, ஆர் முத்துகிருஷ்ணன் மற்றும் பலரின் கைபேசிகளும் பறிமுதல் செய்யப்பட்டு தமிழ்நாடு தடவியல் பகுப்பாய்வுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதில் அழிக்கப்பட்ட பல புகைப்படங்கள், உரையாடல்கள் மீட்கப்பட்டு இது வந்து நடந்த சம்ப சம்பவத்தை வந்து உறுதி பண்ணியிருக்கு.
புகைப்படம், வீடியோ ஆதாரம், தடவியல் அறிக்கை, மருத்துவ அறிக்கை, புலனாய்வு அதிகாரிகளால் செய்யப்பட்ட செயல்முறை விளக்கங்களின் முடிவுகள், இது எல்லாமே வச்சு பார்க்கும்பொழுது இந்த இறுதி அறிக்கையை வந்து கடந்த இருபதாம் தேதி இருபதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் இந்த அறிக்கை இறுதி அறிக்கையை வந்து இவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு டிசம்பர் ஆரம்பித்த இந்த பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரியில் முடிஞ்சிருக்கு. இதற்கு முதல் கட்டமாக எடுத்தோடனே thirumavalavan அவர்களுடைய கருத்து தான் நிறைய பேர் எதிர்பார்த்துருக்காங்க. காரணம், பட்டியலின மக்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னும் போது thirumavalavan அவர்கள் முதலில் இறங்கி களம் இறங்குகிறார். அவருடைய கட்சி நிச்சயமாக பட்டியலின மக்களுக்கான பல உரிமை போராட்டங்களை நடத்தியிருக்கிறது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அவர் எடுத்தோடனே என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது காவல்துறையோட குற்றப்பத்திரிகை விசா விசாரணை நீதிமன்றம் வந்து ஏற்கவே கூடாது அப்படின்றாரு. டேரெக்டாக இது வந்து அவர் ரிஜெக்ட் பண்றாரு அப்படின்னு தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா சிபிஐயோட விசாரணைக்கு மாற்றணும்னு சொல்றாங்க. முக்கியமாக அவர் கூறுறது என்ன வார்த்தைன்னு பார்த்தீங்கன்னா, பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மூன்று பேரை காவலாளிகள் சாரி பட்டியலின சமூகத்தை சேர்ந்த மூன்று பேரையும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து ரொம்ப அதிர்ச்சியாக இருக்கிறதா சொல்லியிருக்காரு. உண்மையான குற்றவாளிகளை காப்பாற்றும் நோக்கத்தில் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தோன்றுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுதான் அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. அதாவது காவல்துறை அப்படின்றது வந்து ஸ்டே ஸ்டேட் கவர்மெண்ட் சப்ஜெக்ட்டு, நேரடியாக முதல்வர் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு ச ஒரு சப்ஜெக்டாக இருக்கிறது. இது குற்றவாளிகளை வந்து ஒரிஜினல் குற்றவாளிகளை காப்பாற்றுறதுக்காக இப்படி நடவடிக்கை எடுத்திருக்காரோ அப்படின்னு thirumavalavan கேட் கேட்பது, திமுகவை நேரடியாக எதிர்க்கிறாரோ இல்லை திமுகவை நேரடியாக குற்றம் சாட்டுகிறாரோ அப்படின்ற கேள்வியை அரசியல் விமர்சகர்கள் ஏற்படுத்தியிருக்காரு ஏற்படுத்தியிருக்காங்க. பட் நம்மளோட கொஷின்ஸ் அப்படின்றது சில இருக்குது, நம்ம மனசுக்கு தோன்ற கொஷின்ஸ் தான். இது சரியா தவறா அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. பட் நம்மளுக்கும் ஒரு கிளாரிட்டி வேணும். இதில் நான் கேட்குற கொஷின்லேயே உங்களுக்கு ஏதாவது பதில் இருந்தால் அதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து நிச்சயமாக மென்ஷன் பண்ணுங்கள். ஒருவேளை இது தவறான கேள்வியாக இருந்தால் தயவுசெய்து மன்னித்து விடுங்கள். பட் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பஞ்சாயத்து தலைவி அவங்களோட கணவர் வந்து திட்டாங்க. இதை பழிவாங்கிறதுக்காக தான் முரளிராஜா, சுதர்ஷன், முத்துகிருஷ்ணன் அந்த மூணு பேர் வந்து குடிநீர் தொட்டியில் மலம் கலந்தனர் அப்படின்றது தான் இந்த குற்றப்பத்திரிகையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. யாரோ ஒருத்தரை பழி வாங்குறதுக்கு, ஒரு பர்டிகுலர் பர்சனை பழி வாங்குறதுக்காக தங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கள், குழந்தைகள் இந்த மாதிரி எல்லாருமே குடிக்கக்கூடிய அந்த குடிநீர் தொட்டியில் மலத்தை கலந்தாங்க அப்படின்றது வந்து அந்த காரணமே வந்து ஒரு கன்ஃபியூசிங்காக தான் நம்மளுக்கு. ஒருத்தர் பர்டிகுலர் ப பர்சனை பழி வாங்குறதுக்காக ஒட்டுமொத்த கிராமத்தையே பழி வாங்குற மாதிரி தானே இது இருக்குது அப்படின்றது நம்மளுக்கு ஒரு முதல் டவுட்டாக இருக்குது. உண்மையிலேயே இன்னொரு ஆங்கிளில் வந்து பார்த்தோம்னா, அந்த குற்றம் சாட்டப்பட்ட முரளிராஜா, முத்துகிருஷ்ணன், சுதர்ஷன் இவங்க தான் குடிநீர் தொட்டியில் வந்து மலம் கலக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக மீடியா அது மீடியாக்கெல்லாம் தெரியறதுக்கு வந்து அவங்க தான் முக்கியமான காரணமாக இருக்கிறதா எல்லாருமே சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்களே மலம் கலந்தார்களா அப்படின்றது வந்து ஒரு க்ரைம் மூவி பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஒரு குற்றத்தை அவங்களே பண்ணிவிட்டு மீடியாவுக்கு அவங்களே தெரியப்படுத்துகிற மாதிரி இது உண்மையிலேயே நடந்ததா இல்லையா அப்படின்ற மாதிரி நம்மளுக்கே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயமாக இருக்குது. அண்டு இந்த மூவரையும் குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லி காவல்துறை மிரட்டுவதாக அப்போருந்தே நம்மளுக்கு புகார் வந்து கண்டினியூஸாக வந்திருந்தது.
ஈவன் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும், சவுக்கு சங்கரெல்லாம் கூட வேங்கைவயல் கிராமத்துக்கே போய் சுதர்ஷன் போன்றவரெல்லாம் பேட்டி எடுத்தாங்க அப்படின்றது இங்கே நம்ம குறிப்பிட்டே ஆக வேண்டும். மேலும் இந்த குற்றச்சாட்டை மூத்த வழக்கறிஞர் மோகன் அவர்களும் இதுக்கு முன்னாடியே தெரிவித்திருக்காரு அப்படின்றத நம்ம மறந்துவிடக்கூடாது. ஏழு மாதத்துக்கு முன்னாடியே அவர் சொன்னார், இந்த மூன்று பேரையும் குறிப்பிட்டு இவங்களை தான் குற்றவாளியாக கா காமிக்க காவல்துறை முயற்சி செய்கிறது அப்படின்ட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு. இன்னைக்கு நடக்கிற சம்பவத்தை பார்த்தா அது உண்மையோ அப்படின்னு நம்மளுக்கும் கேட்க வேண்டியிருக்கிறது. அண்ட் குற்றம் சாட்டப்பட்டவர்களின் ஃபோன் காவல்துறையால் பறிமுதல் செய்யப்பட்டு விட்டதாக குற்றப்பத்திரிகையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது சுதர்ஷனோட ஆடியோ எப்படி மீடியாவுக்கு கிடைச்சது அப்படின்ற கேள்வியும் நாம் எழுப்பியாக வேண்டும். எஸ், ரெண்டு நாளாக நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அந்த சுதர்ஷன் அவங்களோட ஆடியோ வந்து லீக் ஆயிருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய செய்யப்பட்ட அதே நாளில் வந்து இந்த ஆடியோவும் தற்செயலாக லீக் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் மேலும் கன்ஃபியூஷன் தான் ஆகுது. பாதிக்கப்பட்டவர்களே குற்றவாளிகள் என்ற காவல்துறையின் தரப்பை மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக இந்த ஆடியோ வெளியாகிறதா என்ற சந்தேகம் பலருக்கு எழுந்திருக்கிறது. அந்த ஆடியோவில் வந்து ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, அடித்தாலும் ஒத்துக்காத ஒத்துக்காதப்பா அப்படின்ட்டு தன் மகன்கிட்ட சுதர்சனோட அம்மா சொல்கிற மாதிரி அந்த ஆடியோவில் இருக்குது. ஸோ அப்படின்னா சுதர்சன் தானே கண்டிப்பாக மலம் கலந்துருப்பார், இது அவங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. சரி, அம்மாவுக்கும் ஒருவேளை அந்த விஷயம் தெரிந்திருந்து அதை மறைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா குற்றவாளியை பாதுகாத்ததற்காக அவர் மீதும் வழக்கு பதிய வேண்டும். இதுதான் ஜென்ரல் ப்ரொசீஜரு. பட் குற்றப்பத்திரிகையில் சுதர்சனுடைய அம்மா பெயர் இல்லை அப்படின்றது அப்படின்றது தான் நம்மளுக்கு தெரிஞ்ச தகவலாக இருக்குது. அண்ட் ஆடியோ மட்டும்தான் வெளில வந்திருக்கு. ஸோ இன்னொரு தியரி வந்து இருக்குது, அதாவது சுதர்சனை முன்னாடியிருந்தே மிரட்டுறாங்க, இதை மிர என்னதான் மிரட்டுனாலும் நீ செய்யாத குற்றத்தை ஒத்துக்காதப்பா அப்படின்ற ரீதியில் அவங்க அம்மா சொல்ல வந்தாங்களோ, அதை தான் இவங்க ஆடியோ வந்து எடிட் பண்ணி கட் பண்ணி ஃபிட் பண்ணி ஒட்டியிருக்காங்களோ அப்படின்ற சந்தேகமும் நிறைய இடத்துல இருக்கிறது. ஸோ காவல்துறை விசாரணை அப்படின்றது வந்து பலவிதமான கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறது அப்படின்றது தான் இன்றைய நிதர்சனமாக இருக்கிறது. ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் இதற்கு பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து நம்பிக்கையை இழந்து விட்டோம் அப்படின்ற அளவுக்கு பேட்டி கொடுக்குறாங்க. சிபிசி சிபிசிஐடி கிட்டேருந்து சிபிஐக்கு, மத்திய அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய சிபிஐக்கு இந்த வழக்கை மாற்ற வேண்டும் அப்படின்ட்டு thirumavalavan அவர்கள் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்திருக்கிறார். ஸோ நம்மளுடைய ஸ்டாண்ட் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, காவல்துறையை முழுமையாக நம்புகிறோம். கிட்டத்தட்ட ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக நம்முடைய காவல்துறையை வந்து கம்பேர் பண்ணுவாங்க. காவல்துறை விசாரணையை நாம் மதித்தாக வேண்டும். நேர்மையாக விசாரணை நடந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். ஒருவேளை காவல்துறை விசாரணையில் குற்றம் இருக்க இருந்தாலும் அதில் பிழைகள் இருந்தாலும் நீதிமன்ற விசாரணையை நீதிமன்றத்தை முழுமையாக ஒரு சாமானிய மனிதனாக நம்புகிறோம். நீதிமன்றத்தில் உண்மை குற்றவாளிகள் நீதிமன்றத்தின் தயவால் பிடிக்கப்படுவார்கள் அப்படின்றதையும் நம்ம நம்புகிறோம். உண்மையான குற்றவாளிகளுக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதே அதே சமயத்தில் தவறானவர்கள் தண்டிக்கப்பட்டுவிடக்கூடாது அப்படின்றதுலையும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை இவர்கள்தான் உண்மையான குற்றவாளிகளாக இருக்கும் பட்சத்தில் பட்டியலின மக்களுக்கு இருந்தே இவர்கள் ஒரு குடை ஒரு பிழையை செய்திருக்கிறார்கள், ஒரு தவறை செய்திருக்கிறார்கள், ஒரு கொடூரமான செயலை செய்திருக்கிறார்கள் அப்படின்றதால வெறும் ஜாதி மதத்தை வைத்துக்கொண்டு மட்டும் ஒரு சாஃப்டான ஆக்ஷன் வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னால் இது மன்னிக்க முடியாத குற்றம். நம்மளுடைய நிலைப்பாடு என்னன்னா உண்மையான குற்றவாளிகளுக்கு தகுந்த தண்டனை கிடைத்தாக வேண்டும் அப்படின்றதான் நம்மளுடைய சேனலுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த விசாரணையை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத குற்றப்பத்திரிகை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதை ப படித்து பார்த்துவிட்டு உங்களுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கிறது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.